Comedy Raja Kalakkal Rani கண்டஸ்டன்ஸின் கனிவான கவனத்திற்கு. பர்ஃபார்மன்ஸ் போகும்போது ஃபோன் பார்க்காதீர், பக்கத்தில் இருப்பவரிடம் பேசாதீர். உங்களுக்கு மட்டும் நர்சஸ் காப்பி கட்டப்பை கிடைக்கணும்னு நினைக்காதீங்க. அப்படி ஜெயிக்கிறவங்க கட்டப்பையில் இருக்க காப்பி தூளை மற்றவங்களுக்கு கொடுக்காம இருக்காதீங்க. ராஜவேலு, ஹிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதை விட கொஞ்சம் ஸ்கிரிப்டில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. ராமர், தீபா, நீங்கள் ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒரு டாமினேஷன் பண்ணாமல் இன்னைக்கு எலிமினேஷன்லேருந்து எப்படி தப்பிக்கலாங்கிறத மட்டும் பாருங்க. யோகி, ஏஞ்சி ஏஞ்சி கை தட்டினா ஒரு எபிசோடுக்கு ஏழு வாட்டி டிவியில் போட மாட்டாங்க, அதை வெட்டி குப்பை தொட்டியில் தான் போடுவாங்க. இதை நான் சொன்னதுக்காக நீங்கள் கை தட்டாமல் இருக்காதீங்க, கை தட்டி விசில் அடித்து என்ஜாய் பண்ணுங்க. நாஞ்சில் விஜயன், இறுதி அழைப்பு உங்களுக்கு. நாஞ்சில் விஜயன், தனித்திரு, விழித்திரு, காமெடி ஷோவுக்கு வருவதை நீ தவிர்த்திரு. இந்த ஷோவை விட்டால் நமக்கு சோத்துக்கு வழி இல்லை. இது யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமல்ல. ஸோ எல்லாரும் கையை தட்டுங்க, அப்பதான் நமக்கு எல்லாருக்கும் கொடுப்பாங்க துட்டுங்க. Down down down.